பழம்பெரும் நடிகர் ராஜசேகரின் இல்லம் ஜப்தி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கியிருக்கலாம். ராஜா, முழு விவரங்களை விவரிங்க.
வணக்கம். நடிகர் ராஜசேகரின் மனைவி தாரா குடியிருந்த வடபழனியில் உள்ள அவரது வீட்டினை ஹவுசிங் லோன் கட்டாததால் நீதிமன்றம் ஜப்தி செய்துள்ளது. பிள்ளை இல்லாமல் கணவனை உலகம் என வாழ்ந்து வந்த தாரா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராஜசேகர் இறந்த பிறகு ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் தவித்திருந்தார். வீட்டிற்கு சம்பாதித்த போட்ட கணவன் இல்லாத நிலையில் ஆங்காங்கே இருந்த சொத்துக்களையும் விற்று கடன் அடைக்க முயன்ற போது உதவி செய்கிறேன் என்று வந்த சிலரும் அந்த பணத்தை ஏமாற்றிக் கொண்டு போய் விட்டதாகவும், கடனை அடைக்க பணம் இல்லாமல் இருந்த பணத்தை ஏமாந்து போனதால் என்ன செய்வதே தெரியாமல் தவித்திருக்கிறார் தாரா. நீதிமன்றத்தில் ஜப்தி ஆர்டர் கொடுக்கப்பட்டதால் இன்று காலை வடபழனி காவல் நிலையம் எதிரே உள்ள அபார்ட்மெண்டில் தாரா வசித்து வரும் வீட்டிற்கு நீதிமன்ற ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள் மற்றும் காவல்துறை அவரை வெளியேற்றினர். தமிழ் திரையுலகத்தில் மதிக்கக்கூடிய நடிகர், இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளராக இருந்த கணவர் ராஜசேகரன் முகத்துக்காக கூட யாரும் தனக்கு உதவ வரவில்லை என சட்ட உதவிகள் கூட யாரும் கிடைக்காமல் கணவன் இழந்து வீட்டையும் இழந்து இப்போது தெருவில் இருப்பதாக கண்ணீர் சிந்தும் தாராவுக்கு ஆறுதல் சொல்ல கூட திரையுலகத்தினர் யாரும் இல்லை என தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.